மாண்புமிகு முதலமைச்சர் mkstalin அவர்களின் 72வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மூமாசா அறக்கட்டளை மற்றும் KMCH மருத்துவமனை இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச பொது மருத்துவம் மற்றும் கண் பரிசோதனை முகாம். மருத்துவ முகாமை கோவை மாவட்ட பொறுப்பு அமைச்சர் மற்றும் முப்பெரும் துறைகளின் அமைச்சர் மாண்புமிகு senthilbalaji அவர்கள் துவக்கி வைத்தார். தமிழ்நாடு முதல்வர் mkstalin பிறந்தநாளையொட்டி கோவை ராமநாதபுரம் 80 அடி சாலையில் உள்ள மாநகராட்சி ஆரம்ப பள்ளியில் திமுக சார்பில் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது. இந்த மருத்துவ முகாமை தமிழ்நாடு மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் senthilbalaji துவக்கி வைத்தார். இதில் கண் பரிசோதனை, சர்க்கரை, இரத்த அழுத்தம் பரிசோதனை, ECG பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. இந்த பொது மருத்துவ முகாமில் ஏராளமான பொதுமக்கள், தொழிலாளர்கள் இலவசமாக உடல் பரிசோதனை செய்து கொண்டனர்.
மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தலைவர் தளபதி அவர்களின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு வந்து மாபெரும் மருத்துவ முகாம் வந்து இங்க எங்க வார்டு 63 மாநகராட்சி ஆரம்ப பள்ளியில வந்து நடைபெற்றிருக்கிறது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா கோவை மெடிக்கல் KMCH மருத்துவமனையும் மூமாசா அறக்கட்டளையை சேர்ந்து நாங்க வந்து இந்த மிகப்பெரிய மாபெரும் மருத்துவ முகாமை வந்து மாண்புமிகு அமைச்சர், எங்களது பொறுப்பமைச்சர், மின்சாரம், மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் வந்து இங்க துவக்கி வைத்தாரு. இது வந்து ரொம்ப மக்களுக்கு வந்து மிகவும் பயனுள்ளதா இருக்குது. அதாவது வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு 300 பேருக்கு மேல வந்து பொதுமக்கள் வந்து இதுல இன்னைக்கு காலையில இருந்து இப்ப வரைக்கும் 12 மணிக்குள்ள வந்து இப்ப செக் பண்ணிட்டு போயிருக்காங்க. இன்னும் வந்துட்டு இருக்கு கூட்டம். எல்லாருமே சொல்லிட்டு போறது ரொம்ப பயனுள்ளதா இருக்குது அப்படிங்கிறாங்க.
தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர், திராவிட தலைவர் மாண்புமிகு அண்ணன் தளபதியினுடைய பிறந்தநாள் 72வது பிறந்தநாளை முன்னிட்டும் எங்களுடைய மூமாச அறக்கட்டளையும் கோவை KMCH மருத்துவமனை இணைந்து இது ஒரு மாபெரும் மருத்துவமனை நடத்திட்டு இருக்கிறோம். இந்த மருத்துவமனையோட சிறப்பு என்னன்னா, எங்களோட என்ன நோக்கம் சொன்னீங்கன்னா, எங்க அப்பா வந்து இறந்த உடனேயே தன்னுடைய உடலை வந்து தானம் பண்ணுன்னு சொல்லி அரசு கல்லூரி மருத்துவமனை தானம் பண்ணு உயிரளித்து வச்சுட்டு போயிட்டாருங்க. அந்த உயிரளிச்ச அடிப்படையில நாங்கள் வந்து தானம் கொடுத்தோம். அன்றிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் ஆண்டுதோறும் நாங்கள் medical camp நடத்துறோம். இந்த முகாமுடைய மிகச்சிறப்பு என்ன கேட்டீங்கன்னா, நம்முடைய மாண்புமிகு அமைச்சர், முப்பெருந்துறை அமைச்சர் அண்ணன் senthilbalaji அவர்கள் துவக்கி வச்சதுதான். அவர் கேட்டோடனே ஒப்புதல் கொடுத்துட்டாரு. நான் கண்டிப்பா வந்துருவாங்க, மருத்துவ முகாம்னே மக்களுக்கு பயனுள்ளது, அது தலைவர் பேர் நடத்துறீங்க அப்படின்னு உடனே வந்து அனைத்து விதமான பரிசோதனை இலவச முறையில் நாங்கள் நடத்திட்டு இருக்கிறோம். இதை முடிஞ்ச ஆப்ரேஷன் வந்ததுன்னா அது இலவசமா முதல் காப்பீடு திட்டத்தினா இலவசமா அதையும் பண்ணி கொடுத்துருவோம்.